Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், சமாளிக்கவே முடியாத பிரச்சனை, மீண்டே வர முடியல, இப்படி வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மறக்காம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாயமாகும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல எப்பயுமே சொல்ற மாதிரி பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. பொதுவா பௌர்ணமி நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த மாதிரியான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் இந்த ஆனி மாசத்தோட பௌர்ணமி கூடுதல் சிறப்புங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு தண்ணீரை வச்சு நாம செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இந்த பரிகாரத்துக்கு நீங்க எதுவும் எழுதணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ரெண்டே ரெண்டு பொருட்களோட தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். அது என்னென்ன பொருட்கள்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளரை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர்ல நமக்கு ஊத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். RO water, can வாட்டர்லாம் நீங்க எடுக்க வேண்டாம். நார்மலா பைப்ல வரக்கூடிய தண்ணிய பிடிச்சு இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நார்மலா கிரவுண்ட் வாட்டர்ல இருந்து வரக்கூடிய தண்ணீர்ல உயிர் சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்ப நமக்கு மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க மழை தண்ணீரை புடிச்சு வச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணீரை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 பிரியாணி இலை நமக்கு தேவைப்படும். கட்டாயமா 3ங்கிற எண்ணிக்கையில பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கிளியாத, கருப்பு புள்ளிகள் இல்லாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இன்னும் ஒரு பொருள் நமக்கு தேவைப்படும். ஏதாவது ஒரு பூ நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு உங்ககிட்ட தாமரை பூ இருந்தா அதுல இருந்து 3 இதழ்களை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க.
ரோஜா பூ இருக்குன்னா அந்த ரோஸ்ல இருந்து 3 பெட்டல்ஸ மட்டும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. மல்லிகை பூ, ஜாதி பூ இந்த மாதிரியான பூக்கள் உங்ககிட்ட இருக்குன்னா 3 பூக்களை எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட சாமந்தி பூ இருக்குன்னா ஒண்ணு 3 பூவா சாமந்தி பூவை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சாமந்தி பூல இருக்கக்கூடிய இதழ்களை தனியா பிரிச்சுட்டு அதுல இருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பூக்களை நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது உங்க ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து எடுக்கும் போது எவ்வளவு பூ வருதோ அதே மாதிரி 3 முறை அந்த பூவோட இதழ்களை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். எந்த பூவை எடுத்துக்கிட்டாலும் 3ங்கிற எண்ணிக்கை இங்க நமக்கு முக்கியம். ஒண்ணு 3ங்கிற எண்ணிக்கையில பூக்களை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதோட இதழ்களை 3ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இதுவும் முடியலைன்னா சாமந்தி பூக்கள் மாதிரி இருக்கக்கூடிய பூக்களை 3 பிடி அளவுக்கோ அப்படி இல்லைன்னா 3 பிஞ்ச் அளவுக்கோ அந்த இதழ்களை நீங்க எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த கண்ணாடி பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தால ஆனது. இந்த கண்ணாடிக்கு நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கக்கூடிய சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால கண்ணாடி டம்ளரை பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி பவுலை எடுத்துக்கோங்க. இதுவும் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவை ஏதாவது ஒன்ன இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. மூடி இல்லாத டப்பா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டம் தீர்றதுக்காக வேணாலும் நீங்க செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்கு, கடன் பிரச்சனை குறையறதுக்கு, அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, நோய் நொடிகள் தீர்றதுக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, இப்படி எந்த விதமான பிரச்சனையும் தடையும் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் அது உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. அந்த டம்ளர் ஃபுல்லாவே நீங்க தண்ணீரை நிரப்பிக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 3 பிரியாணி இலை, அது கூட 3 பூ, அப்படி இல்லைன்னா 3 பூவோட இதழ்களை நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரை உங்க கையில வச்சுக்கிட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த சந்திர பகவான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இதுக்கப்புறமா இந்த கண்ணாடி டம்ளரை ஒண்ணு உங்க வீட்டுல மொட்டை மாடியில, அப்படி இல்லைன்னா பால்கனில, வீட்டுக்கு முன்பக்கம், வீட்டுக்கு பின்பக்கம் இப்படி சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த டம்ளர் அப்படியே சந்திர பகவானோட ஒளியிலேயே இருக்கட்டும். குறைஞ்சது 1 மணி நேரம் இருக்கணும். மேக்சிமம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருக்கலாம். உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு ஜன்னல் பக்கத்துல கூட இந்த டம்ளரை நீங்க வச்சுக்கலாம். நாளைக்கு இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அந்த குறிப்பிட்ட நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சோடசக்கலை நேரம் வருது. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியும் போது வரக்கூடிய சோடசக்கலை நேரம் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த சோடசக்கலை நேரம் இருக்கக்கூடிய டைம்ல நம்ம மனசுக்குள்ள நாம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அந்த வகையில இந்த சோடசக்கலை நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நாளைக்கு காலையில 6:19 இருந்து 8:19 வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த 2 மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணீரால உங்க கைய நீங்க வாஷ் பண்ணுங்க. அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் பூக்களையும் எடுத்து தனியா கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த தண்ணீரால உங்க கைகளை நீங்க தேய்ச்சி கழுவணும். இப்படி தேய்ச்சி கழுவும் போது உங்களுடைய கஷ்டம் என்னவோ அதை பாசிட்டிவா உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டதா நினைச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சுட்டதா நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரால உங்க கையை நீங்க கழுவுங்க. திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க திருமணம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிட்ட மாதிரியும் நீங்க சந்தோஷமான திருமண வாழ்க்கை வாழறதாவும் நீங்க நினைச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் குழந்தை பாக்கியத்துக்கும் குழந்தை உங்க கையில இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரால கையை கழுவுங்க. இப்படி தண்ணீரால கையை கழுவும் போது கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணீர் முடியறதுக்குள்ளேயுமே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை சொல்லுங்க. ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து. இதுக்கப்புறமா உங்க கைய நீங்க தட்டுங்க, அதாவது கிளாப் பண்ணுங்க. 3 தடவை கிளாப் பண்ணுங்க. இப்படி கிளாப் பண்ணதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய ஈரம் தானா காயறதுக்கு விட்டுருங்க. உங்க ட்ரெஸ்லயோ ஏதாவது ஒரு டவல் வச்சோ அந்த ஈரத்தை நீங்க துடைக்க கூடாது. பொதுவா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய எல்லா பரிகாரமும் நமக்கு நிச்சயமா கை மேல பலன் கொடுக்கும். அதுவும் இந்த பரிகாரத்தை நாம பௌர்ணமி அன்னைக்கு செய்ய போறோம். அடுத்ததா சோடசக்கலை நேரத்திலையும் நாம இந்த பரிகாரத்தை செய்யறோம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த 2 நாட்களோட சக்தியும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.